வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான காரசாரமான Chicken Gravy எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், சிக்கன் பார்க்குறதுக்கே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பாருங்கள். இதில் மசாலாலாம் இறங்கி சூப்பராகவே சிக்கன் குக் ஆகிருக்கு பாருங்கள். எந்த அளவு நல்லா குக் ஆகிருக்கு பாருங்கள். இந்த Chicken Gravy வந்து சாப்பிட்றதுக்கு தோசை, இட்லி, சப்பாத்தி இது எது கூட வச்சு சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். அல்டிமேட் காம்போங்க இது. ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க இந்த Chicken Gravy எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். சிம்பிளான Chicken Gravy தான் பண்ண போகிறோம். அதுக்காக நான் ஒரு 1/2 kg அளவு சிக்கன் வாங்கி அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க அந்த கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிரேவி பண்ணுறதுக்காக ஒரு கடாய் சூடு பண்ணிக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 4 வரமிளகாயை கிள்ளி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 15 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக கிரேவி மாதிரி பண்ணுறதுக்காக தான் நான் வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி வணக்கிறேன். உங்களுக்கு கிரேவி வேண்டாம், கொஞ்சம் நல்லா ட்ரையாக வேணும் அப்படின்னா ஒரு 10 சின்ன வெங்காயமே போதுமானது. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வதக்குனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு ஒரு 3-4 நிமிஷம் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சிக்கனை நல்லா கிளறியாச்சு. இப்போ தண்ணி எதுவுமே இதில் சேர்க்கல. ஒரு 3 நிமிஷம் இதை அப்படியே மூடி போட்டு மூடிக்கலாம். ஏன்னா சிக்கன்லேருந்தே தண்ணி வரும். ஸோ ஒரு 3 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் சிக்கனை வந்து நல்லா வதக்கியாச்சு. நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல பாருங்கள்.
சிக்கன்லேருந்து கிடைச்ச தண்ணியிலேயே சிக்கன் வந்து ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு வரமிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் அளவு சக்தி சிக்கன் மசாலா. நான் வந்து மசாலாலாம் எதுவுமே அரைச்சி சேர்க்கல. நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு தான் Chicken Gravy நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதுலேயே ஃபைனலாக 1/4 ஸ்பூன் அளவு கொஞ்சம் கரம் மசாலாவும் பெப்பர் பவுடரும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் அளவு நான் வந்து தயிர் சேர்க்குறேன். தயிர் சேர்த்து நல்லா சிக்கனை கிளறி விட்டுக்கோங்க. நம்ம தயிர் சேர்க்கும்போது தயிர் சேர்த்து நல்லா கிளறியாச்சு. இந்த Chicken Gravy வந்து நீங்கள் தயிர் சேர்த்து பண்ணிங்க அப்படின்னா இப்போ இந்த சிக்கன் குக் ஆகும்போதே லைட்டாக ஒரு புளிப்பு சுவையும் இந்த சிக்கன்லேயே இறங்கிடும். இப்போ அதே சமயம் நம்ம தக்காளியும் கம்மியாக சேர்த்துக்கலாம். தயிர் சேர்க்க விருப்பம் இருக்கவங்க சேர்த்துக்கலாம், வேணான்னு ஸ்கிப் பண்ணிக்கலாம். தயிர் சேர்க்கலைன்னா தக்காளியை அதிகமாக சேர்த்துக்கணும், அவ்வளோதாங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் குக் பண்ணிக்கோங்க. அந்த கேப்பில் நம்ம தக்காளியை அரைச்சிட்டு வந்து அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்க போகிறோம்.
இந்த கிரேவிக்கு நம்ம தயிர் சேர்த்துருக்கோம், அதனால நான் சின்ன தக்காளியாக 3 தக்காளியை மட்டும் நல்லா பேஸ்ட்டாக ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறேன். பாருங்கள், தக்காளி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து மசாலாவில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், சிக்கனும் நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்ச தக்காளியை சேர்த்துட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு தக்காளி சேர்த்து நல்லா கிளறினதுக்கப்புறம் சிக்கன் வேக தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இதை நல்லா மூடி போட்டு மூடினீங்கன்னா சிக்கன் சீக்கிரமாகவே ரெடி ஆயிரும். ஏன்னா முன்னாடியே நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் நேரம் சிக்கனை வந்து மூடி போட்டு குக் பண்ணோம் இல்லைங்களா, அதுலேயே ஒரு 50% நல்லா குக் ஆகிருக்கும். ஸோ இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை ஒரு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் குக் பண்ணிங்கன்னா சிக்கன் சூப்பராகவே குக் ஆகிடும். ஃபைனலாக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணதுக்கப்புறம் சூப்பராகவே Chicken Gravy ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரியே நீங்களும் இந்த கிரேவியை வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த கிரேவி ரெடி பண்ணிவிட்டு சூடான சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். அந்த அளவு நல்லா டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு இதுவே இன்னும் கொஞ்சம் எனக்கு ட்ரையாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து தக்காளியை கம்மி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னும் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரையாகவே இந்த சிக்கன் வந்து கிடச்சிரும்.
நல்லா காரசாரமான சுவையான Chicken Gravy ரெடி. இதில் அப்படியே இது மேலே பச்சை கருவேப்பிலை இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படியே இது மேலே அப்படியே தூவிட்டுக்கோங்க. அதோட டேஸ்ட்டு இன்னமும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரியான ஒரு கிரேவி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போல நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG Family Kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.